இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக பிளான் பண்ணுறாங்க. நாம் இதை பண்ணணும் அப்படின்னா வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது, என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி எல்லாத்தையும் வீட்டு விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி ஃபஸ்ட்டு இந்த மீனாவை அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவளை எப்படி அனுப்பலாம், இவளுக்கு தெரிஞ்சது பூ கட்டுறது சமைக்கிறது, சரி இதை வச்சே ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ ஃபோன் எடுத்த வித்யா, என்ன ரோஹிணி என்ன விஷயம்னு சொல்லி கேட்கவும், அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், நான் சொல்கிற மாதிரி கேளு அப்படின்னு சொல்லிட்டு, நீ இப்போ மீனாக்கு கால் பண்ணு, உங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பூக்கட்டுற போட்டி நடக்குதுன்னு சொல்லு, எனக்கு பூக்கட்ட தெரியாது, கொஞ்சம் நீங்கள் வந்து எனக்கு சொல்லித்தரீங்களான்னு சொல்லி கேளு அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதை கேட்ட வித்யா, என்ன ரோஹிணி சொல்கிற, எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் அந்த விஷயம் எல்லாம் உனக்கு அப்புறம் சொல்கிறேன், நான் சொன்ன மாதிரி இப்போ நீ மீனாக்கு கால் பண்ணி பேசு அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ வித்யா இருந்துட்டு, என்ன ரோஹிணி நான் கூப்பிட்டா மீனா வருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவள் வர்ற மாதிரி நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அப்போ வித்யாவும் வேற வழி இல்லாமல் மீனாக்கு கால் பண்ணுறாங்க. ரோஹிணி சொல்லி கொடுத்த மாதிரியே வித்யா பேசவும், அதை கேட்ட மீனாவும் சரிங்க நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ வித்யா சொல்கிறாங்க, இல்லை மீனா நாளைக்கு தான் போட்டி இருக்குது, நீங்கள் இன்றைக்கே வந்து எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, என்னங்க இப்படி திடீர்னு சொல்கிறீங்க, இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னால் வர முடியாதே அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுக்கு வித்யா இருந்துட்டு, என்ன மீனா இப்படி சொல்லிட்டீங்க, நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் எவ்வளோ நம்பிக்கையாக கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட மீனா இருந்துட்டு, நான் நம்பினவங்களை என்னைக்கும் கைவிட்டது இல்லைங்க, சரி நான் இன்றைக்கே வரேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. அதை கேட்ட வித்யா இருந்துட்டு, சரி இப்போவே வாங்க அப்படின்னு சொல்லவும், இப்போவே வானா ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனாவும் சரி நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. மீனா பேசிட்டு இருந்த கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஓகே ஒரு விக்கெட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. அப்போ அங்கே வந்து முத்து மீனா கிட்ட, யார்கிட்ட மீனா பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க ரோஹிணியோட ஃப்ரெண்டு வித்யா தான் கால் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்ட முத்து இருந்துட்டு, என்ன மீனா சொல்கிற, அவங்க எதுக்கு உனக்கு கால் பண்ணாங்க, அவங்க பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டாச்சு, உனக்கு எதுக்கு கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா வித்யா சொன்ன விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்து இருந்துட்டு, அதுக்கு எதுக்கு அவங்க உன்ன கூப்பிட்றாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச வேற ஆளே இல்லையா என்ன அப்படின்னு சொல்லி சந்தேகமாக கேட்குறாரு. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஏங்க அப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்கவும், அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா இந்த பார்லர் அம்மாவுக்கு உன்னை கண்டாலே பிடிக்காது, அப்படி இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு உன்னை கூப்பிட்றாங்கன்னா இதில் ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லி தானே நம்மளை கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், சரி மீனா நீ பார்த்து போயிட்டு வா, நீ அங்கே போனதுமே எனக்கு கால் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முத்து சொன்னதை கேட்ட மீனாவும், சரிங்க நாங்கள் போயிட்டு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன், சரி நீங்கள் சவாரிக்கு கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இதோ இப்போவே நானும் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் ரவியும் ஸ்ருதியும் கிளம்பி வெளியே வராங்க. அப்போ ரோஹிணியை பார்த்த ஸ்ருதி, என்ன ரோஹிணி மனோஜ் அப்பவே கிளம்பி போயிட்டார், நீங்கள் இன்னும் கிளம்பலையா பார்லருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை இல்லை நானும் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதி வெளியே கிளம்பி போயிடுறாங்க. அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா, ஓகே 4 டிக்கெட்டு வெளியே போயிடுச்சு, இனி மிச்சம் இருக்கிறது இந்த ஆண்டியும் அங்கிள் தான், அவங்க 2 பேர்த்தையும் வெளியே அனுப்புனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, என்னம்மா ரோஹிணி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி நீங்கள் சொன்னதை தான் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லவும், அப்போ விஜயா இருந்துட்டு என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ஆண்டி அவங்க 2 பேர்த்தையும் இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே துரத்த போகிறேன் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயா சந்தோஷப்பட்டுட்டு, அதானா நீ ஏமருமக்களாச்சு, நான் சொன்னதை செய்யாமல் இருப்பியா என்ன, சரி என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, நான் அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் ஆண்டி அப்படின்னு சொல்லவும், அது என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, நான் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் ஆண்டி, ஆனால் நான் வந்து அவங்க 2 பேர்த்தையும் வெளியே துரத்தும் போது மாமா இங்கே இருந்தாருன்னா அவங்க 2 பேத்துக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார், அதனால அந்த சமயம் மாமா இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை கேட்ட விஜயாவும், ஆமாம் ரோஹிணி நீ சரியாக சொன்ன, அவங்கள ஏதாவது சொன்னாலே இவர் சப்போர்ட்டுக்கு வந்துடுறாருல்ல, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆண்டி இப்படி கேட்குறீங்க, இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியா தரணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ விஜயா இருந்துட்டு என்னம்மா ரோஹிணி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ஆண்டி, நீங்கள் எப்படியாவது ஏதாவது சொல்லி மாமாவை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க, நீங்கள் வர்றதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேத்தையும் நான் விட்டுட்டு துரத்திடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிருது. சரிம்மா நாங்கள் ரெண்டு பேரும் இப்போவே வெளியே போகிறோம், ஆனால் நீ சொன்ன மாதிரியே நான் திரும்பி வரும்போது அவங்க ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை போய் கூப்பிட போகிறாங்க. எங்க வாங்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி விஜயா கூப்பிடவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா திடீர்னு கோயிலுக்கு கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு விஜயா இருந்துட்டு எங்க கோயிலுக்கு போறக்கெல்லாம் காரணம் வேணுமா, வாங்க நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு நான் வரலினா விடவா போகிறேன், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷம், நம்ம நினச்ச மாதிரியே எல்லாத்தையும் விட்டுட்டு வெளியே துரத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போன ரோஹிணி பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக கிருஷ்ண கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்போ அதை பார்த்து அவங்க அம்மா இருந்துட்டு என்ன கல்யாணி உங்கள் அத்தை வந்துட போகிறாங்க, நீ சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, இல்லைம்மா வீட்டிலலாம் யாருமே இல்லை, எல்லாத்தையும் நான் வெளியே அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா என்ன கல்யாணி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் எல்லாத்தையும் பிளான் பண்ணி வெளியே அனுப்புனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா என்ன விஷயம் கல்யாணின்னு சொல்லி கேட்கவும் அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம்மா அவங்க எல்லாரும் வரதுக்குள்ளே நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டு விட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஹிணி இப்படி சொன்னதை கேட்ட ரோஹிணியோட அம்மாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன கல்யாணி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு ரோஹிணி சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதியே இல்லை, ஒவ்வொரு நிமிஷமும் யார் உங்களை பற்றி கண்டுபிடிச்சிருவாங்களான்னு சொல்லி நான் பக்கு பக்குன்னு பயந்துட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வித்யா வீட்டுக்கு போயிருங்க, நான் அவகிட்ட பேசிட்டேன், 2 நாள் கழிச்சு கிருஷுக்கு கட்டு பிரிச்சதுக்கப்புறம் நீ ஊருக்கு போயிருமா, அதுதான் எனக்கும் நல்லது உனக்கும் நல்லது, இங்கேயே இருந்து இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி நீ அவமானப்பட்டு இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா, அப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீ பாரமாக தானே நினைக்கிற, எப்போ எங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தலான்னு சொல்லி உங்கள் அத்தை விட நீ தான் ரொம்ப மும்மரமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு என்னம்மா சொல்கிற, எனக்கு மட்டும் உங்கள் ரெண்டு பேர்த்து மேலே அக்கறை இல்லையா என்ன, இப்போதைக்கு நான் சொல்கிற மாதிரி செய்யே, நான் கூடிய சீக்கிரமே இங்கே பக்கத்துலேயே ஏதாவது வீடு வாடகை கிடைச்சா பார்த்து வைக்கிறேன், அதுக்கப்புறம் நீயும் கிருஷி இங்கேயே வந்துருங்க, நீங்கள் ஊரில் இருக்கங்காட்டி தான் அவ்வளோ தூரம் என்னால் போய் சொல்லிட்டு அடிக்கடி வந்து பார்க்க முடியறதில்ல, ஏன்னா யாருக்காவது தெரிஞ்சு போயிருமோன்னு எனக்கும் பயமாக இருக்குது, இதுவே நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா நான் அப்பப்போ வந்து பார்த்துக்குவேன்ல, எனக்கு டைம் கிடைச்சும் போது நானும் வந்து கிருஷ் கூட சந்தோஷமாக இருப்பேன்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட ரோஹிணியோட அம்மா டென்ஷன் ஆயிட்டு, என்ன கல்யாணி சொல்கிற, அப்போவும் எங்களை திருட்டுத்தனமாக தான் வந்து பார்க்கணும்னு நீ நினைக்கிற, ஆனால் உன் பையனை பற்றி இந்த வீட்டில் வந்து அவங்க கிட்ட சொல்லக்கூடாதுன்னு நீ முடிவில் இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, என்னம்மா நீ கொஞ்சம் கூட புரியாமல் பேசுகிற, நான் கிருஷ் கிட்ட கொஞ்சமாக பாசம் காட்டுறதையே என்னோட அத்தனால தாங்கிக்க முடியல, இப்போ கிருஷ் தான் என் பையன் தெரிஞ்சிச்சுன்னா ஆண்டி என்னை சும்மா விடுவாங்களா, அடுத்த நிமிஷமே என்னை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க, இதைத்தான் நீ விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியத்தானே போகுது, அது அவங்களே கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீயே சொல்லிடலாம்ல கல்யாணி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஏமா நானே இங்கே பல பிரச்சனையில் இருக்கேன், நீ ஏமா என்னை இப்படி போட்டு டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ கல்யாணியோட அம்மா இருந்துட்டு, எனக்கு புரிஞ்சு போச்சு கல்யாணி, நீ கடைசி வரைக்கும் உன் பையனை ஏற்றுக்கவே மாட்ட, நான் போன காலத்தை நான் அவனை அனாத ஆசிரமத்தில் சேர்த்தி விடணும்னு தான் நீ முடிவோடு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டென்ஷன் ஆயிருது. என்னம்மா பேசுற, என் பையனை நான் எதுக்கு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்தணும், அவன் நான் பெத்த பையன், கிறிஷ் என்னோட பையன், நான் பெத்த பையன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட கிறிஷ் பார்த்தீங்கன்னா என்னத்த சொல்கிறீங்க, நீங்கள் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ரோஹிணி இருந்துட்டு ஐயோ கிறிஷ் இங்கே இருக்கிறது தெரியாமல் நம்ம அவசரப்பட்டு உளறிட்டுமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இல்லடா கிறிஷ் ஏதோ சொல்ல வரவும் அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு ஆமாண்டா இவ தான் உன்னோட அம்மா, இவ தான் உன்னை பெத்த அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட ரோஹிணிக்கும் சரி கிறிஷுக்கும் சரி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. அப்போ கிறிஷ் இருந்துட்டு அப்போ கல்யாணியத்தை நீங்கள் தான் என்னோட அம்மாவா, அப்போ ஏன் இத்தனை நாளாக என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை, பாட்டி நிஜமாக சொல்லுங்க இவங்க தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே பையன்கிட்ட உண்மையை மறைச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆமாண்டா கிருஷ் நான் தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட கிறிஷுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்போ நீங்கள் என்னோட அத்தை இல்லையா, நீங்கள் தான் என்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை சந்தோஷமாக கட்டி பிடிச்சிக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா மீனா வித்யாவோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு பூ கட்டுறதுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அதே நேரம் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமரை அதே அப்பார்ட்மெண்ட் கிட்ட வந்து ட்ராப் பண்ணுறாரு. ஆமாம் இது இந்த வித்யா இருக்க அப்பார்ட்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருக்காரு. ஓ அப்போ இங்கே தானே மீனா போயிருக்கா, நம்ம கால் பண்ண சொன்னாலும் அவள் காலே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா முத்துவோட காரில் வந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளையும் எடுத்து இறக்கி வச்சுட்டு இருக்காரு. அதை பார்த்த முத்து என்னம்மா இதெல்லாம் இவ்வளோனா வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அது ஒன்றும் இல்லைப்பா பூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அதை கேட்ட முத்து இருந்துட்டு ஓ அப்போ இவங்களும் இந்த போட்டியில் தான் கலந்துக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓ நீங்களும் அந்த போட்டியில் தான் கலந்துக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லி அவங்கள கேட்குறாரு. அதை கேட்டு அவங்க ஒன்றும் புரியாமல் என்னப்பா தம்பி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் நீங்களும் இந்த அப்பார்ட்மெண்ட்டு தானே, நீங்களும் பூக்கட்டுற போட்டியில் கலந்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் முத்து கேட்குறது அவங்களுக்கு எதுவுமே புரியாமல் என்னப்பா சொல்கிற, நானே இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன், என்ன பூக்கட்டுற போட்டின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ உங்களுக்கு தெரியாதா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நாளைக்கு பூக்கட்டுற போட்டி இருக்குதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க என்னப்பா சொல்கிற, நானும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் 10 வருஷமாக குடியிருக்கேன், இங்கே பூக்கட்டுற போட்டி நடந்தால் எனக்கு தெரியாதா, அதுக்கும் நானும் பூக்கட்டி தான் வித்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. என்ன இந்த மீனா என்ன சொல்லுச்சு, வித்யா இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தானே பூக்கட்டுற போட்டி நடக்குதுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வந்திருக்கா, இந்த அம்மா என்ன இப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இப்போ முத்து இருந்துட்டு இல்லைம்மா எனக்கு தெரிஞ்சவங்க தான் ஏதோ சொன்னாங்க, சரிம்மா நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாக்கு கால் பண்ணுறாரு. என்ன மீனா அங்கே போய் சேர்ந்ததுமே எனக்கு கால் பண்ணுன்னு சொன்னால் நீ கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லவும் சாரிங்க நான் வந்த அவசரத்தில் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ முத்து மீனா கிட்ட ஆமாம் பூக்கட்டுற போட்டி என்னைக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவங்க வித்யாட்ட கேட்டுட்டு நாளைக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கர டவுட் ஆகுது. எதுக்கு இந்த வித்யா இப்படி பொய் சொல்லணும், ஒருவேளை இந்த அம்மாக்கு தான் தெரியாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரே யோசனையில் இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டி அங்கே நின்றுட்டு இருக்காரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் கேட்குறாரு, அண்ணே நாளைக்கு ஏதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பூக்கட்டுற போட்டி நடக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்ன தம்பி சொல்கிற, பூக்கட்டுற போட்டியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, யார்ப்பா சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு இல்லைண்ணா எனக்கு தெரிஞ்சவங்க தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு அந்த செக்யூரிட்டி சொல்கிறாரு, என்னப்பா தம்பி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் வேலைக்கு போகிறவங்க தான், காலையில் போனாங்கன்னா அவங்களே சாயந்தரம் தான் வருவாங்க, இதுல எல்லாம் எங்கப்பா இந்த மாதிரி போட்டியெல்லாம் நடத்துறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் 4 வருஷமாக நான் இங்கே செக்யூரிட்டியாக இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா எனக்கு முன்னாடியே சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு உனக்கு யாராவது தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிருது, இந்த வித்யா பொய் சொல்லி தான் மீனாவை கூப்பிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் இந்த வித்யா எதுக்காக மீனாவை பொய் சொல்லி இங்கே வர வைக்கணும், அதில் அவங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. இந்த வித்யா பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு, அது சொல்லாமல் இது எதுவும் செய்யாது, என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக மீனாவை இங்கே வர சொல்லியிருப்பாங்க, முத்துவும் இந்த மாதிரி பல மாதிரி யோசிச்சு பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு எதுவுமே விஷயமே தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை மீனாவை வெளியே அனுப்பிட்டு கிருஷையும் அவங்க பாட்டியும் வெளியே துரத்துறதுக்கு தான் இந்த ரோஹிணி பிளான் பண்ணியிருக்கா என்னவோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனால் அடுத்த நிமிஷமே பார்த்தீங்கன்னா, இல்லையே இந்த பார்லர் அம்மா தான் கிருஷ் மேலே பாசமாக இருக்கே, அவனும் அம்மா அம்மான்னு வேற கூப்பிட்றான், அப்படி இருக்கும்போது இந்த பார்லர் அம்மா அவங்கள துரத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா ஒரே குழம்பி போயிருக்காரு. கிருஷும் அவங்க பாட்டியும் வீட்டில் தங்கி இருக்கிறது பிடிக்காத ஒரே ஆள் நம்ம அம்மா தான். அவங்க தான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் வெளியே துரத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒருவேளை அம்மா தான் வித்யாவை கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா, இருக்கலாம், இந்த பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்டு தானே, அந்த அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்படியா தான் ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினச்ச முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பயமாகுது. ஐயோ வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாரு. வீட்டில் எல்லாரும் வேலைக்கு வெளியே வந்துட்டோம். இப்போ அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான் இருக்காங்க. அப்பா தூங்கிட்டு இருக்கிற நேரமாக பார்த்து அம்மா ஏதாவது அவங்கள குடும்பப்படுத்துமோ என்னமோ அப்படின்னு சொல்லி பயந்த முத்து பார்த்தீங்கன்னா உடனே அண்ணாமலைக்கு கால் பண்ணுறாரு. அப்போ ஃபோன் எடுத்த அண்ணாமலை, என்னடா முத்து என்ன விஷயம் திடீர்னு கால் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ முத்து இருந்துட்டு என்னப்பா தூங்கிட்டு இருந்தியா, நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, இல்லைப்பா நான் ஒன்றும் தூங்கிட்டு இல்லை, நான் இங்கே வெளியே கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னுமே பயமாகுது. ஐயோ அப்பா அப்போ கோயிலுக்கு வந்திருக்காங்கன்னா அம்மா மட்டும்தான் வீட்டில் இருக்கும், அப்போ கிருஷுக்கும் அவங்க பாட்டிக்கு என்ன ஆச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயப்பட்டுட்டு, அப்பா என்னப்பா சொல்கிற, எப்போ கோயிலுக்கு வந்த அப்படின்னு சொல்லி ரொம்ப பதட்டமாக கேட்குறாரு. அதை கேட்ட அண்ணாமலை, ஏன்டா முத்து ஏன் இப்போ நீ பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ பக்கத்தில் விஜயா பார்த்தீங்கன்னா என்னவாம்மா அவனுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயாவோட குரலை கேட்ட முத்து இருந்துட்டு, அப்பா அம்மா உங்க கூட தான் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாண்டா முத்து, நானும் அவளும் தான் வந்திருக்கோம், ஏன் என்ன விஷயம், நீ ஏன் ஒரே பதட்டமாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போதான் முத்துக்கு பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்குது. அப்போ அம்மாவும் அப்பா கூட தான் இருக்காங்க, நாம தான் ஏதோ நினச்சி பயந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைப்பா நான் உங்களுக்கு அப்புறம் கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. ச்சே, கொஞ்ச நேரத்தில் நம்ம என்னென்னமோ யோசிச்சுட்டோமே, எல்லாம் இந்த அம்மானால தான், எப்போ பாரு அவங்கள கரிச்சு கூட்டிகிட்டே கிடக்குது, சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம எப்படா அவங்கள வெளியே பிடிச்சி தள்ளணும்னே பார்த்துட்டு இருக்கு, இதனால தான் நம்ம இந்த மாதிரிலாம் சிந்திக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு பார்த்தீங்கன்னா மனசே இல்லை. சரி நமக்கு மனசே சரியில்லை, பேசாமல் போய் கிறிஷை ஒரு டைம் பார்த்துட்டு வந்தால் தான் நம்மளுக்கு மனசு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்பி வராரு. இங்கே பார்த்தீங்கன்னா கிறிஷ் ரோஹிணியை கட்டி பிடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா பேசிகிட்டு இருக்கான். அப்போ நீங்கள் தான் என்னோட அம்மாவா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கும் அம்மா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா பேசுறதை பார்த்துட்டு கிறிஷோட பாட்டியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தான் பையன் தன் ஆசையாக அம்மா அம்மான்னு கூப்பிட்றது கேட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக முத்து வீட்டுக்குள்ள வராரு. இந்த நேரத்தில் ரோஹிணி வீட்டில் இருக்கிறதும் இல்லாமல் கிறிஷை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சிட்டு இருக்கிறத பார்த்த முத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாகுது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கும் அவங்க அம்மாவுக்கும் முத்தை பார்த்ததுமே அதிர்ச்சியாகுது. ஐயோ இவன் எப்படி இங்கே வந்தா, நம்ம எல்லாத்தையும் பிளான் பண்ணி பக்காவாக வெளியே அனுப்பணும், திடீர்னு இவன் எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு, என்ன பார்லர் அம்மா நீங்கள் அப்பவே கிளம்பிட்டு இருந்தீங்க, இன்னும் நீங்கள் பார்லருக்கு போகலையா, இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி என்ன சொல்றதுன்னு தெரியாம, இல்லை எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியல, அதை கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு சொல்லி இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ரோஹிணியோட முகமும் அவங்க அம்மாவோட முகமும் பார்த்தா அழுத மாதிரி இருக்குது. இதை பார்த்த முத்து என்னவோ நடந்திருக்கு, என்னவோ நம்ம கிட்ட மறைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் முத்து வந்து இவ்வளோ நேரம் ஆகியும் கண்டுக்காத கிறிஷ் பார்த்தீங்கன்னா ரோஹிணியை கட்டி பிடிச்சிட்டு நிற்கிறான். அப்போ முத்து இருந்துட்டு, என்னடா கிறிஷ் புதுசாக அத்தை கிட்ட ஒட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கிறிஷ் இருந்துட்டு, அத்தை இல்லை அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட முத்துக்கும் சரி ரோஹிணி அவங்க அம்மா மூணு பேத்துக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. அதுக்கு முத்து இருந்துட்டு, என்னடா சொல்கிற அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ ரோஹிணிக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. அப்போ ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, அது ஒன்றும் இல்லை தம்பி, 2 நாளாக ரோஹிணி கூடயே படுத்து தூங்குறானல்ல, அவனுக்கு அவங்க கல்யாணி அத்தை ஞாபகம் வந்துருச்சு. அவங்க அத்தையை அப்பப்போ அவன் அம்மான்னு கூப்பிடுவான், அந்த ஞாபகத்தில் தான் ரோஹிணியை அம்மான்னு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பத்தாதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம் ஆமாம் நான் தான் அவனை அம்மான்னு கூப்பிட சொன்னேன், சின்ன பையன் தானே கூப்பிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தேகம் வருது. என்ன பார்லரம்மா இந்த மாதிரிலாம் பேசுகிற ஆளே கிடையாதே, என்னவோ விஷயம் இருக்குன்னு சொல்லி சந்தேகப்பட்டுட்டு, என்ன பார்லரம்மா திடீர்னு கிருஷ் மேலே உங்களுக்கு இவ்வளோ பாசம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன பையன் கொஞ்சம் உடம்பு சரியில்லை இல்லை அதனால தான் அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்து இருந்துட்டு, இல்லையே நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், உங்களுக்கு என்னமோ திடீர்னு கிருஷ் மேலே இவ்வளோ பாசம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டல்லையும் அவனை பார்த்துட்டு நீங்கள் அந்த அழுகாச்சி அழுகுறீங்க, அவனும் உங்களை அம்மா அம்மான்னு கூப்பிட்றான், ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி சும்மா பிட்டை போட்டு கேட்குறாரு. ஆனால் அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பதறி போயிடுறாங்க. ஐயோ இந்த முத்துக்கு ஏதாவது தெரிஞ்சு போயிடுச்சோ, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயத்தோட நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, ஐயோ நம்ம பொண்ணு இப்படி மாட்டிக்கிட்டாலே என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் இல்லை தம்பி, ரோஹிணியோட குரலும் கல்யாணியோட குரலும் ஒரே மாதிரி இருக்கா, அதை கேட்டுட்டு தான் அந்த கிருஷ் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறான், நான் இது வந்ததுமேவே ரோஹிணி கிட்ட சொல்லிட்டேன், அதனால தான் அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு இவன் மேலே பாசம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் முத்துனால இது கொஞ்சம் கூட நம்பவே முடியல. இவங்க பேசுறதெல்லாம் அப்பட்டமாக பொய்ன்னு தெரியுது, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நம்மகிட்ட இருந்து மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே சந்தேகப்படுறாரு. இந்த பார்லர் அம்மா காசு காசுன்னு காசுக்கு பின்னாடி ஓடுறாள். அப்படி இருக்கும்போது பார்லருக்கும் போகாமல் மனோஜோட கடைக்கும் போகாமல் எதுக்கு இந்த கிருஷ் கூட உட்காந்துட்டு இருக்காங்க? ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா முத்துவை சமாளிக்க முடியாமல், ஐயோ இவன் வேற இப்போ இந்த நேரத்தில் எதுக்குடா வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நீங்கள் என்ன திடீர்னு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் முத்துக்கு ரொம்பவே சௌரியமாக போயிருது. ஏன் பார்லர் அம்மா நான் திடீர்னு வருவேன் நீங்கள் எதிர்பார்க்கலையா, நான் வந்தது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லையே தப்பாச்சே, நீங்கள் இந்த மாதிரிலாம் இருக்க மாட்டீங்களே பார்லர் அம்மா, நான் இந்த மாதிரி கேட்ட கேள்விக்கு இந்நேரம் நீங்கள் எப்படியெல்லாம் என்கிட்ட சண்டை போடுவீங்க, ஆனால் எப்படி இப்போ நீங்கள் சாஃப்டாக பேசுகிறீங்க, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், கிருஷ் வந்ததுலேருந்து உங்களோட நடவடிக்கையே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முத்து இப்படி துருவி துருவி கேள்வி கேட்கவும் ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போடுது. ஐயோ இந்த முத்துக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா இதை ஊதி பெருசாக்கி நான் அடுத்த நிமிஷமே நம்மளை வீட்டு விட்டு வெளியே துரத்திடுவானே, இப்போ என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி ரொம்பவே பயப்பட்டு நிற்கிறாங்க. இங்கே முத்துக்கு பார்த்தீங்கன்னா சந்தேக உறுதியாயிருச்சு. கண்டிப்பாக இந்த பார்லர் அம்மா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம கிட்ட இருந்து மறைக்குது, இந்த கிருஷுக்கும் சரி அவங்க பாட்டிக்கும் ரோஹிணிக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, கூடிய சீக்கிரம் நான் அதை கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு.